அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அருவங்காடுல கார்டைட் ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த கார்டைட் ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் 1 இயருக்கு பணிபுரியக்கூடிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன பேர்னு, அந்த போஸ்ட்டுக்கு என்ன நேம் பார்த்தீங்கன்னா tenure based machinist. So அந்த மெஷினிஸ்ட் போஸ்ட்டுக்கு என்டிசியில், என்ஏசியில், என்சிடிவிடியில் மெஷினிஸ்ட் ட்ரேடு முடிச்சிருக்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸ்கில்டு லெவலில் மொத்தம் அன்ரிசர்வ்டுக்கு 17 போஸ்ட்டும், ஓபிசிக்கு 10 போஸ்ட்டும், எஸ்சிக்கு 6 போஸ்ட்டும், எஸ்டிக்கு 3 போஸ்ட்டும், அப்புறம் இடபிள்யூஎஸ்க்கு 4 போஸ்ட்டும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 4 போஸ்ட்டும், மொத்தம் 40 வேக்கன்சி ஸ்கில்டு லெவலில் இந்த மாதிரி என்சிவிடி ட்ரேடில் மெஷினிஸ்ட் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு 19,900 ரூபாய் ஊதியமும் ப்ளஸ் டிஏவும் தராங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு 18லேருந்து 35 வயசுக்கு உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ப்ளஸ் 5 இயர்ஸும், ஓபிசியாக இருந்தால் ப்ளஸ் 3 இயர்ஸும் அவங்களுக்கு ரிலாக்ஸபிள் இருக்குது. என்ன தகுதி அப்படின்னா அவங்க வந்து 10th முடிச்சுட்டு என்ஏசி அல்லது என்டிசி அல்லது என்சிடிவிடி அல்லது என்சிவிடி இதில் மெஷினிஸ்ட் ட்ரேடு முடிச்சிருக்கணும். ஸோ அடுத்து possessing ordnance factories training or experience in machining process of ammunition armament component. So ammunition armament காம்பனண்ட்டில் அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய அனுபவம் இருக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய ஒரு இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எடுப்பாங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட்லையும், அதாவது ட்ரேடு டெஸ்ட்டு, அப்புறம் வந்து நம்மளுடைய அங்கே பண்ணக்கூடிய அந்த டெஸ்ட்டு. ஸோ ட்ரேடு டெஸ்ட்டில் நீங்கள் 80% மார்க் வாங்கணும், ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்து 20% மார்க் வாங்கணும். ஸோ இதுதான் என்னுடைய மோட் ஆஃப் செலெக்ஷன். அது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு விருப்பம் உள்ளவங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஃபார்ம் இருக்கு இல்லைங்களா? இந்த ஃபார்ம் என்ன பண்ணணும்னா நீங்கள் ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி அதை என்ன பண்ணணும், நீங்கள் வந்து தேவையான டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடணும். இந்த இதுக்கெல்லாம் இந்த அட்ரஸ். ஸோ அந்த application for the post of tenure based machinist on contract basis, the chief general manager, cordite factory, Aruvangadu, Nilagiri districts. அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் அனுப்பிச்சிடணும். 21 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இன்னைக்கு இருந்து 21 நாள் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ப்ராப்பராக உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அதோட இந்த நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இதுதான் என்னுடைய ரூல்ஸு. ஸோ உங்கள் ஐடிஐ படித்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் இந்த ட்ரேடு முடிச்சிருப்பாங்க இல்லையா, மெஷினிஸ்ட் ட்ரேடு. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒப்பந்த அடிப்படையிலான வேலைவாய்ப்பு தான். இது கன்ஃபார்ம் கிடையாது. நம்ம வந்து அப்லோடு பண்ணுற எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் உள்ள இதை நம்ம அப்லோடு பண்ணுறோம். அது கன்ஃபார்ம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஏதாச்சும் நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும். ஸோ அப்ளை பண்ணுங்கள். 40 போஸ்ட் இருக்குது. Thank you.